சாம்ராஜ்யம் சார்பா ஒரு கட்டு.
மரம் தாங்காது, என்ன கேளுங்க.
சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி, நல்ல காலை, இடையில் பிடித்தால் செல்லாது. மாடு வெற்றி பெற்றது. வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். தம்பி வாடி வாசல் வந்து பிடிச்சு போறோம். விளையாட்டு மாடு தான் இடையில பிடிக்கணும். போக்கு மாடை வாடி வந்து பிடிச்சு போக கூடாது. அதிகாரி சொல்றா கேட்டுக்கிறதா.
இன்ஸ்பெக்டர் சார் ரகுராமன் சார் உட்பட அத்தனை பேருக்கும் புரிஞ்சுப்பார் தொட்டுப்பார். ஆத்தரியத்தை நொறுக்கி எடுக்கிறப்ப களமே எதிர்த்து காலை பதற விடுதுங்க. புரிஞ்சுப்பார். அழகு அழகா ஆத்தரியத்தை நொறுக்கி எடுக்குது. முடிஞ்சா தொட்டு பாருங்க பிரதர். ஆத்தாரியை நொறுக்கி எடுக்குது. முடிஞ்சா தொட்டு பார். அழகா ஜேசிபி எடுத்து முடிச்சு வழங்கும் ஒரு எக்ஸ் ஒரு அண்டா ஒண்ணு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய தொழில் சொல்வாரு. நட்பின் சாம்ராஜ்யம் டி உடையப்பட்டி வழங்கும் ஒரு கட்டில் ஒன்று புரிஞ்சுப்பார். அழகு அழகா சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
அண்டாப்பா அண்டா
எல்லாருமே மேலே இருந்தாங்க. எல்லாம் மேலே ஏறி இந்த பணியை கொடுத்தது தெண்டா.
சூப்பர் சூப்பர்
மாடை புடி தம்பி, புடி தம்பி, புடி தம்பி. நானே 1000 புடி தம்பி. விளையாட்டு சொல்ல புடிக்கிறா, தயவு செய்து புடிக்கிறா, கெஞ்சி கேட்கிறேன் புடிக்கிறா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை 5000 கொடுக்குறது புடி தம்பி. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை 5000 அதையும் குடிக்க மாட்டேன். திருச்சி எரங்குடி வீரத்தமிழச்சி அழகு ராணி மாடுப்பான். நட்பின் சாம்ராஜ்யம் சார்பாக மாடு திருச்சி எரங்குடி வீரத்தமிழச்சி அழகு ராணி மாடு. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார், முடிஞ்ச தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். வீர தமிழச்சி காளையா வீரமந்திர புடிச்சு பாருங்க பிரதர். ஒருத்தர் மட்டும் தொட்டு பாருங்க. அருமையான காலை சும்மா துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போது வீர தமிழச்சி வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றிருப்பான்.
குடிய கட்டில வாங்கிட்டு போங்க.
கரூர் கோலாறு பரம மாடு கோலாறு புடிச்சு பாரு. கரூர் பரம மாடு ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு. விழா கமிட்டி சர்வா
அண்ணா அண்ணா வாங்கிட்டு போங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டாரு. அழகா சூப்பர் மாடுங்க.
எஸ்ஏ
ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் ஜார்ஜ் மாடு மாடன் போட்ட விட்ட நல்லா அப்படி அழகா அழகா சூப்பர் மாடுங்க. சூப்பர் மாடு ரிட்டர்ன் கவனம் அழகா ஆத்தரியத்தை தெறிக்க விட்டுருச்சு. காலை வெற்றி பெற்றிருப்பான். ஜேசிபி எடுத்து மாடு ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா காலை வெற்றி பெற்றிருப்பான்.
திருப்பி திருப்பி ஏறுற, அப்புறம் இறங்குற.
ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் விட்டு தம்பி. அழகா அழகா சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டு உரிமையாளர்கள்
அழகா ஆத்தாரி அந்த கவட்டையில குத்தி பறக்க விடுது. அழகா அழகா சூப்பர் மாடுங்க. நல்லா ஜம்முன்னு துள்ளி குதிச்சு
மாட்டுக்காரங்க மாட்டை பிடிங்கப்பா.
சூப்பர் அருமையான மாடு. எஸ் எஸ் அண்ணன் அருள்சாமி வழங்கும் டைனிங் டேபிள். வீர தமிழச்சி கொண்டு வருகிறாங்க ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் ஆரணி எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சு பார், புரிஞ்சு பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் காலை வெட்டிப்படி வீர தமிழச்சிக்கு வாழ்த்து கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆனா வீட்டுல மட்டும் மாட்டினார்னா
கடைசி 10 மாடு இந்த பேச்சுக்கு கடைசி 10 மாடு.
மட்டும் அந்த அக்கா உரு உருன்னு உறிஞ்சு போய் வீட்டுக்காரல இங்கே இருந்து சுத்து சுத்து பெரிய குளத்துப்பட்டி ஏபிஜி ஜார்ஜ் புஷ் மாடு.
இந்த அண்ணே பேசும்போது பேசுறத கொஞ்சம் கேளுங்க அண்ணே. பிரஸ் பண்ணுங்க, நாங்களும் பேசுறோம் கொஞ்சம். எங்களை எங்க பேச்ச.
சேலம் மாவட்டம் MC Pudur diamond course மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் அடிபட்டிருக்கா தம்பி? ஏய் அடிபட்டிருக்கா?
வர்ற மாடு துறையூர் ஜெயின் வெள்ளி பாச. வர்ற மாடு திருச்சி பாலகரை இடத்தெரு பால மாடுப்பா. வர்ற மாடு திருச்சி பாலகரை. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், வீரர் எச்சரிக்கை, மாடு ரிட்டர்ன். மாடு வெற்றி பெற்றது.
போங்க. முன்னாடி என்ன பரிசு கிடைக்காது. மாட்டு ஊரு மேல தோரணம் நேர்ந்து போங்க. முன்னாடி என்ன பரிசு தர மாட்டாங்க.
எதுக்கு பிரச்சனை
சொல்லிக்கிட்டே இருக்காங்க, கேட்க மாட்டேங்கிறா. தோரணம் நேர்ந்து
அப்பாவு அதிகமான மாடு கருப்பன் புடிப்பார். ஒருத்தர் ஒருத்தர் புடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இளைஞர்கள் எழுச்சி நாயகர் ஒன்றிய கழக செயலாளர் மாவட்ட கழக செயலாளர் கல்லுக்குழி வெற்றி செல்வன் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. 1 நாளுக்கு சாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் புடிப்பார். சேவகமூர்த்தி ஐயனார் கோவில் மாடு மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் சிறந்த மாடு.
திருப்பி
இளைஞர்கள் எழுச்சி நாயகர் ஒன்றிய கழக செயலாளர் எஸ்ஐ சார் ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீரரா காலை மாத்தலாம். ஜேசிபி சதீஷ் எஸ்பி எத்துமோர்.
தோரணம் நேரு போ தம்பி சொல்றாங்களா
ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்கி வைக்கப்படுது. சூப்பர் காலை வெற்றி பெற்றது.
தம்பி? தோரணம் நேரு போனாதான் மாடு பரிசு கிடைக்கும்.
சூப்பர் காலை வெற்றி பெற்றது. திருச்சி நடராஜபுரம் கார்த்திக் மாடு ஃபயர் சர்வீஸ். நடராஜபுரம் கார்த்திக் மாடு.
மேல 10 பேர் வரீங்களா?
திருச்சி நடராஜபுரம் ஃபயர் சர்வீஸ் கார்த்திக் மாடு. நட்பின் சாம்ராஜ்யம் T.Udaiyapatti வழங்கும்
பிரைஸ் முடிஞ்ச பார்த்துட்டு சொல்லுங்க. பிரைஸ் பார்த்துட்டு சொல்லுங்க.
ஒருத்தர் மட்டும் பிடிப்பார்.
கருத்துல விடாதீங்க.
ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் விட்டு நடந்து பிடிப்பார். அழகு அழகு பிடிப்பார். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பிடிப்பார். ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் விட்டு தம்பி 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 மஞ்சள் போடாத தம்பி.
மாடு போல நிக்கிறாங்க.
பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் பிடி தம்பி. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் தொட்டுப்பார். மாடு பிடிக்கிற என்னப்பா மேலே ஏறி பிடி தம்பி.
மாடு அருமையான புடிங்கப்பா, மாட்டை புடிங்க.
புடிங்கப்பா. அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். அடுத்து நெருஞ்சிக்குடி ஐயனார் கோயில் மாடு வீர தமிழச்சி ஜனனி ரிப்போர்ட் மாடு சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது சர்பத மாடுப்பான். இந்த காலை உரிமையாளர் கயிறு போட்டு வெளியே
கவுத்து போட்டு இருப்பா. மாடு கட்ட கூட. மாடு கட்டுப்பா, கவுத்து வாங்கிட்டு போடா. அப்படியே இருந்துருப்பா. மாடுகாரா போறா போ.
ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் ஒதுங்கி மாடு வெற்றி பெற்றது.
வா வா.
ஒரு டைனிங் டேபிள் காலை உரிமையாளர் ஒதுக்கிங்க தம்பி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுமா.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு நடந்தே போது காலை வெற்றி பெற்றிருப்பான். நட்பின் சாம்ராஜ்யம் சேர்ந்த மாடு பெரிய மிளகுபாரி தம்பு மனோஜ் மாடுப்பான். பெரிய மிளகுபாரி தம்பு மனோஜ் மாடு. ஜேசிபி சதீஷ் எஸ்பி எடுத்து ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா புடிச்சு பாரு. ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் சூப்பர் அருமையான கலர் ரோஜா குழுங்கு ஜம்லார் இளைஞரணி எழுச்சி நாயகன் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் திருச்சி அண்ணன் புதூர் சதீஷ் மாடுப்பான். அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். மாவட்டம் நவலூர் கொட்டப்பட்டி எஜமான் டாக்டர் உதயகுமார் மாடு அதிபதி ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் காலை வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு மாட்டம் உண்மையிலே ரிட்டர்ன்டா. ஏய் அப்பா திருச்சி ஓடுறாங்களே புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பாரு. ஜேசிபி சதீஷ் எஸ்பி எடுத்து ஒரு சொல்லுங்க ஒரு அண்டா தொட்டு பாரு. அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
டீசரை கழட்டு.
காலை வெற்றி பெற்றிருப்பான். லெப்ட் சைடு இருக்காரு அந்த தங்க டிவி தமிழ் பரிசு அதனை பட்டறை செந்தில் மாடுப்பான். தாயனூர் ரவி மாடு மருது. ஒன்றிய கழக செயலாளர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய செயல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய செயல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஆத்தா நேற்று செவலை கூட்ட பயங்கரமான மாடுங்க. அழகு அழகு பிடிப்பாரு தொட்டு பாரு. காலை உரிமையாளர் ஒதுங்கி தம்பி, காலை உரிமையாளர் ஒதுங்க. அருமையான மாடு லெக்கு தெரியாம லெப்ட் ரைட்ல போயிட்டு இருக்கு. காலை வெற்றி பெற்றிருப்பான். T Udaiyarpatti Savariyar Paal society secretary sir அந்த மாடு மாடுபிடி வீரர் சமயபுரம் மால்பட்டு மாடு பெரிய கருப்பு நினைவாக மாடுபிடி வீரர் கூப்பர் மாடு. எவ்வளவு பெரிய மாடுபிடி வீரர் கூப்பர் மாடு ரியா குட்டிப்பா பிடிச்சுப்பார்.
மாட்டு உரிமை கவுத்தர் போங்கப்பா.
தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள் சும்மா ஜம்முன்னு இருக்குங்க மாடு. ஒரு மாடு வளர்த்தா இப்படி வளர்க்கிற அமைச்சர். ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தோரண போயா.
எஸ்ஏ சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை கருடன் அருமையான காலை, அருமையான வீரர். காலை விட்டு சமாதி அரப்பா கோயில் மாறுப்பான். புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய ஆனால் எஸ் எஸ் ஆனால் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடு துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போகுது. ஆத்தாடிய புரிஞ்சுப்பார். அழகு அழகா நல்லா கண்டா இருந்தாலும் சூப்பரா நடந்து காலை வெற்றி பெற்றிருப்பான்.
எஸ்ஏ சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சுப்பார். ஆத்தாடி ஆத்து ஐயோ அப்படியே தம்பி தம்பி வந்துருப்பா.
சாம மாடுப்பா.
ஆஹா தெரிக்க ஒரு தம்பி என்னாச்சு? நிப்பாட்டு நிப்பாட்டு ஒரு அண்ணே அவுக்காதே தம்பி. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் தொழிலதிபர் அண்ணன் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள். சந்தியா மாடு ராக்கி காலை வெற்றி பெற்றது ஜேசிபி சதீஷ். ஏ தம்பி
மாட்டுக்கார வெளியே போப்பா.
ஓட்ட ஓட்ட நல்லா படி. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற எல்லை அப்பு நினைவாக ருத்ரன் மாடுப்பான். அப்பு நினைவாக ருத்ரன் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர், ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள் இளைஞர்களை. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள். காலை தோப்புப்பட்டி கொத்தனார் சந்தியா மாடு கருப்பன். நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். காலை வெற்றி பெற்றிருப்பான்.
கருப்பு சட்டையை வெளியே அனுப்புங்க, கருப்பு சட்டையை வெளியே அனுப்புங்க.
மணப்பாறை KSM Irulappan தேவர் மாடுப்பான். மணப்பாறை KSM Irulappan தேவர் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றிருப்பான். சேர்வு மாடு புரிஞ்சு பார். நட்பின் சாம்ராஜ்யம் T.உடையாப்பட்டி வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு. 15 அடி தாவி துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போகுது. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. மாட்டு பேர் பால் தப்புவாங்க. பயங்கர சாமி சார்பாக மாடுப்பான். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் தொழிலதிபர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். புரிஞ்சு பார் தம்பி, ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் விட்டு தம்பி. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆனால் ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். சதீஷ் எஸ்பி எடுத்து ஒரு சொல்லுங்க ஒரு அண்டா. புரிஞ்சு பார். மாடு சூப்பர் மாடுப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். பேருக்கடை கை உள்ள விட்டாங்க, 5 பேரும் எடுக்கவே இல்லை. இருங்கடா முதல்ல தம்பியா. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் 2000 ஒரு சண்டை சாவல் ஒண்ணு எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்தாரு. அடுத்து கோழி, பொட்டை கோழி, கிடா எல்லாத்தையும் கொண்டு வந்துருவாப்ல. விட்டுறா விட்டுறாத. அழகா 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 அருமையான வீரர் தம்பி வந்து இந்த சாவலை வாங்கிட்டு ஜம்முன்னு, இந்த சாவலை வாங்கிட்டு ஜம்முன்னு உள்ள நல்லா சமைச்சு சாப்பிடுறது. வாடா கைத்தட்டி உற்சாகப்படுத்த. உலக வரலாற்றிலே முதல் முறையாக சேவலை போட்டு கட்டி அணைத்த ஒரே வீரர் நம்மளுடைய அன்பு தம்பி நம்ம மனோஜ்குமார் மாடு அப்புப்பான். அருமையான காலை, காலை வெற்றி பெற்று கடைசி 10 மாடு ஒரு கடைசி காலை வெற்றி பெற்றிருப்பான். கடைசி 9 மாடு திருச்சி கூத்தைப்பார் கிடாரி நினைவாக மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா இருங்க பிரதர். மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா இருங்க. ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு போடு ஒருத்தர் மட்டும். அருமையான வீரர் ஜம்முன்னு பிடிச்சு போட்ட தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற தூக்கி போட்டு மாடு பிடிக்க யாரும் கேட்க மாட்டாப்ல. விட்டுற விட்டுற நல்லா பிடி.
டைனிங் டேபிள்
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் தொழில் மாடுப்பான். இருக்கலூர் மலை மாத வினோத் மாடு மணியம் இருதயம் சேர்வாத மாடுப்பான். புடிச்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ்ஐ கழக செயலாளர் எஸ்ஐ ஆருக்கு ஒருத்தர் மட்டும் ஏவிஎம் சேவலப்பா.
தள்ளிப்போ தள்ளிப்போ.
மாடுபிடி வீரர் மேல மாத்தூர் பாண்டியன் ரமேஷ் மாடு ஏவிஎம் சேவலை. புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் தொட்டு பாரு. அருமையான காலை, சூப்பர் காலைங்க. மாடு சூப்பர் மாடு, கருப்பு காலை சூப்பர் காலை வெற்றி பெற்றிருப்பான். புடிச்சு பாரு, மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு, வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
கடைசி 3 மாடு.
பொன்மலை ஐஜேகே இளைஞரணி மாநில செயலாளர் PR Suresan sir பார்த்த மாடு. டீ உடைய வீதி வடகம் கங்கா மாடுப்பான். காட்டூர் வீதி வடகம் கங்கா மாடு. புரிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும்.
மஞ்சள் தட்டை தள்ளிப்போ, மஞ்சள் தட்டை.
காட்டூர் வீதி வடகம் கங்கா மாடு. நட்பின் சாம்ராஜ்ய வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சு பாரு, நட்பின் சாம்ராஜ்ய வழங்கும் ஒரு கட்டில். தொட்டு பாரு. இந்த பேஜுக்கு ரெண்டு மாடு தான். இந்த பேஜுக்கு நான் ரெண்டே மாடு தான். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று சம்சாரம் வந்த மாதிரி கண்ணுடைய மணி ஜோதிமணி மாதிரி சேவல். இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
மாடு வருது, பிடிக்கிறோம்.
கமிட்டி டி-ஷர்ட் இங்க வாயா.
ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் இளைஞர்கள் நெல்லிச்சி நாயகன் நான் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள்.
ரெண்டு டி-ஷர்ட் எடுத்துட்டு வா. டி-ஷர்ட் ரெண்டா இங்க வாங்கிட்டு வா.
காலை வெற்றி பெற அப்படி நானே நிப்பாட்டுங்க அப்படியே.